உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே என் நண்பன் கேட்டா வாங்கிக்கின்னு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடும் வானம் பாடி.
நம்ம Bigg Boss சீசன் 7 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப பெரிய சர்ச்சையா இருந்தது பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பப்பட்டதான். அவரை நிறைய பேர் சதி செஞ்சு வெளியே அனுப்பியிருந்தாலும் அவருக்கு சப்போர்ட்டா பேசினது சில பேர் தான். அதுல ஒரு முக்கியமான ஆளு தான் யுகேந்திரன். இந்த நிலையில நம்ம Bigg Boss சீசன் 7 முடிவுல இதுல maya மற்றும் bully gang ஐ சேர்ந்த எல்லாருமே தோத்து போக இதுல archana அவர்கள் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றதுக்கு பாடகர் யுகேந்திரன் அவர்கள் தன்னுடைய சந்தோஷத்தை ரொம்ப பெரிய அளவுல வெளிப்படுத்தி அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு.
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்ல. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே என் நண்பன் கேட்டா வாங்கிக்கின்னு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான். ஹை, காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவளை தட்டி துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சக்கட்டு ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ வெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச இன்பத்திலே.
அது மட்டும் இல்லாம நம்ம பாடகர் யுகேந்திரன் அவர்கள் பிரதீப்புடைய ரெட் கார்டு விஷயத்திலையும் archana அவர்கள் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றதுலையும் ரொம்பவே பாசிட்டிவா நடந்துகிட்டதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் இது போல பல வித்தியாசமான சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.